எல்லாத்துக்கும் ஒரு உருட்டு கடை அல்வா கொடுக்குறேன், இதை வாங்கி பாருங்க. உருட்டு கடை அல்வா, இந்த அரசாங்கத்தில் இப்படிப்பட்ட அல்வா தான் கிடைக்கும். இந்த தீபாவளி வருதுல்ல, இந்த தீபாவளி வருகின்ற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இன்றைய முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திமுக தலைவர் அவர் சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டார். அப்படி அறிவிப்பு வெளியிட்ட பிறகு சுமார் பத்து சதவீத அறிவிப்புகளை நிறைவேற்றவில்லை. எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்துட்டாரு. இப்ப இந்த உருட்டுக்கடை அல்வா நீங்க பிரிச்சு படிச்சு பாருங்க, எப்படி டேஸ்டா இருக்குதா எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் அல்வா கொடுத்து மக்களை ஏமாற்று என்பது மக்கள் உணர வேண்டும். ஓகேவா? இந்த அந்த அல்வாலாம் நீ வாங்கிக்க, உங்களுக்கு தான் அல்வா பாருங்க. இனிமேல் என்னப்பா வாங்கிக்கப்பா. இந்த அதான் ரைட். இந்த ஆளுக்கு ஒண்ணு வாங்கிக்க, வாயில கூடப்பா. இந்தா கொடு, அதில் பத்திரிகையாளெல்லாம் கொடு. கொடு, எல்லாம் கொடுங்க. அதுல கூடப்பா தம்பி, அதுல கூட, அங்கே கூட, அங்கே கூட, அவங்களுக்கு இங்க கூடப்பா. அது வேண்டாம் கம்முனு போதும்பா. இதுல நிறைய அல்வா இருக்குது, நிறைய சாப்பிடுங்க, வயிறு சாப்பிடுங்க. ரைட் ரைட், இந்தா அதுல கூடப்பா தம்பி, அங்க கூட, அங்க கூட, அவங்க கூடப்பா. இந்தாங்க. ஏங்க அங்க கூடப்பா, அவங்களுக்கு போய் நம்மால் ஒரு ஆள் கொடுங்கப்பா. ஆளுங்க கூட அவங்களுக்கு கொடுங்க, இங்க கொடுங்க, அங்க கூடப்பா, போய் அங்க கூட.
ஆ? அது நீங்களே பெரிய அல்வா கூட கொடுத்துருக்குது. எப்படி அல்வா கொடுத்தாருன்னு பாருங்க, பார்த்தா தானே தெரியும்.
அண்ணா அண்ணா இது கிருஷ்ண கொடுக்குது, கிருஷ்ண கொடுக்குது,
இது
கிருஷ்ண கொடுக்க மூணு வருஷம் முடிஞ்சிச்சு. இனிப்பா பேசலாம். நீட்டா போயிட்டு போயிட்டு
கொடுப்பா, எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒண்ணா கொடுங்க, எல்லாத்துக்கும் கொடுங்க, எல்லாத்துக்கும் கொடுங்க.
நீட்டா போயிட்டு.